ஹாய் அண்ணா, செஞ்சி அண்ணா இருபத்தொரு லைக். ரொம்ப சந்தோஷம் செஞ்சி அண்ணா. வாருங்கள் அண்ணா. வணக்கம் வணக்கம். நான் சாப்பிட்டேன் தேவடி, நன்றி. ஏன் காந்தி தங்கம்மா நன்றி எல்லாம். ம் மொபைல் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு சொல்லுங்க. நேற்று மாதிரி ஓடிடாதீங்க. அரை மணி நேரத்துக்கு முன்பாகவே கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது இருக்கு. வைரம் சுகு வணக்கம் சொல்லிக்காங்க. இல்லை சரி சரி நான் போக மாட்டேன். வைரம் சகோ வணக்கம். கலை விஜய் சகோ வணக்கம். ஆமா சாப்பிட்டு விட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை சாப்பிட்டேன் சாமி. அனீஸ்மா மாடு கட்டிட்டு இருக்கேம்மா. சூப்பர் சூப்பர் அழகன்மா. ஏன் அழுகுறீங்க? சிஎஸ் சகோ அப்படின்னு காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. கலை விஜய் ப்ரோ வணக்கம். பூமாதேவி பூமாதேவி சகோவின் சார்ஸ் வீடியோ மற்றும் நீங்கள் இருவரும் சேர்ந்து பண்ண சார்ஸ் வீடியோ அருமை. ஆஹ் அவ வந்து இன்னும் கொஞ்சம் நீளமா கொஞ்சம் பண்ணியிருக்கலாம். அது ரொம்ப பிளாக்கா இருக்கிறதுனால போதும்னு விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட பண்ணியிருக்கலாம். உம் ஓகே கேஸ்மா, மிக்க சந்தோஷம். என்ன மொபைல் வாங்கியிருக்கீங்க? இல்ல ரசிகன்மா, சும்மா சொல்றேன் நான். நான் எங்க வாங்கியிருக்கேன்? வாங்கலை ரசிகன். காந்தி மகளிங்கம் சகோ வணக்கம். வணக்கம் சங்கர் ப்ரோ சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு லைக் அதற்குள்ளேயே கொட்டாவியா செஞ்சியேனா? எனக்கு உம் குளிர் அந்த ஒரு ஒரு இதனால வந்து நிம்மதியா தூக்கம் இல்லை எனக்கு. அது என்னன்னு தெரியல. இருமல்னால நிம்மதியா தூக்கம் வரல, அதான் வேற ஒண்ணும் இல்ல. ஹாய் நாகராஜன்மா. நானும் வணக்கம் ராஜா, நாகராஜன் தான். வாங்க ராஜாமா, வணக்கம் வணக்கம். நாகராஜன்மான்னு சொல்லணுமா ராஜாமான்னு கூப்பிடணுமா? ஏ ராஜாமா. வைரம் சுகோ இனிமேல் தான் நீங்க சாப்பிட்டாச்சா சொல்லியிருக்காங்க கேஎஸ்மா. நேற்று பச்சை சாரி சூப்பரா இருந்தது. அப்படியா, மிக்க சந்தோஷம். இசை இசை இசைமா. ஓகே சிஎஸ் சகோ வணக்கம். என்ன மொபைல் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்க கேட்கலாம். இல்ல அழகன்மா, சும்மா சொல்றேன். நான் எங்க மொபைல் வாங்கினேன், சும்மா சுசேனு சொன்னேன். வணக்கம் சிஎஸ் ப்ரோ, சாப்பிட்டு விட்டீரோ? வணக்கம் சொல்ல வந்தேன். ஓ நாகராஜன்மா, ரொம்ப சந்தோஷம். என்ன சாப்பிட்டீங்க? மீ சகோ வணக்கம் அப்படின்னு சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோதரி இனிய இரு வணக்கம் அப்படின்னு காந்தி தங்கமா சொல்லியிருக்காங்க. நாகராஜன் சகோ வணக்கம் அப்படின்னு கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் மதியண்ணா வணக்கம். இனிய இரு வணக்கம் ஹரிணி தங்கைக்கு. இனிய இரு வணக்கம் அண்ணா, வாருங்கள் அண்ணா. வணக்கம் வணக்கம் அண்ணா. அடே சகோ வணக்கம். சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. ராஜா சகோ வணக்கம். கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. தோசை சாம்பாரோட சூப்பர் இசைமா, செமையான சாப்பாடு. சங்கர் சகோ உங்கள் புதல்விக்கு தமிழ் அன்புடன் இனிய பிறந்தநாள் வாழ்த்துகள். தமிழ் போல் வாழ்க, நலத்துடன் நலத்துடன் வாழ்க, வளத்துடன் வாழ்க. என் சார்பாக Harini and Renga வலையொலி குடும்ப உறவுகள் சார்பாக சூப்பர் யாதவ முறை நான் அருமை. ஓகே நான் திருப்ப நான் திருப்பத்தூர் மாவட்டம். திருப்பத்தூர் மாவட்டமா நீங்க? சரி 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 சரி. மதி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா ராஜ்குமார்?
கேஎல் சகோ வணக்கம். சூசேனை கூப்பிட்டுருக்காங்க. கேஎஸ்சி சகோதரி இனிய வணக்கம். காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க. கேஎஸ்சி ப்ரோ இரவு வணக்கம். மதியம் சொல்லியிருக்காங்க. கலை விஜய் ப்ரோ உங்கள் வீடியோ செம்ம வேற லெவல். புத்தாண்டில் முதல் முதல் பதிவு இணையத்தில் அசத்தல் பதிவு வாழ்த்துக்கள் அப்படின்னு சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. காந்தி மகாலிங்கம் சகோ வணக்கம். கேஆர்சி வணக்கம் ப்ரோ சொல்லியிருக்காங்க. தீனதயான் சகோ வணக்கம். காந்தி மகாலிங்கம் யாதும் ஒன்று கூப்பிட்டுருக்காங்க. நான் இப்போ சிங்கப்பூர்ல இருக்கேன் சிஸ்டர். அப்படியா? சரி சரி சரிம்மா சரிம்மா, கவனமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க. ஹாய் சங்கர் ப்ரோ வணக்கம். கீர்த்திமா கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை அப்படின்னு மதியானம் கூப்பிட்டுருக்காங்க. நாகார்ஜுன் ராஜா சகோ வணக்கம். கலை விஜய் சகோ அப்படின்னு யாது முறை கூப்பிட்டுருக்காங்க. Thanks CS bro நன்றி. இருபத்தி மூணாம் லைக்கு மிக்க சந்தோஷம். யாது முறை யாரும் கேளீர் அப்படின்னு காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. சுசி சகோ இரவு வணக்கம். சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. அழகிமா ரவுண்டு போட்டு வைங்கம்மா நல்லா இருக்கும், எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படியோ அதை வச்சு எப்படியோ அதை வச்சுக்கோங்க. அப்படியே அன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, அதனால தான் நான் இதை வச்சுட்டு வந்தேன். ஓகே ஓகே, வேலைக்கு போயிட்டு எப்போ வந்தீங்க? நான் வந்து அன்னைக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டேன். அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டேன் அன்னைக்குப்பா. பாப்பாவுக்கு ஸ்கூல்ல இருந்து நாலரை மணிக்கு நாலே முக்காலுக்கு வருவா. கூட்டிட்டு அஞ்சு மணிக்கு வந்துட்டேன். ஆந்திரால சிஸ்டர் அப்படியா? எனக்கு தெரியாது அதெல்லாம். எனக்கு இங்க இருக்க தமிழ்நாட்டில் உள்ளதே தெரியாது. நான் எனக்கு எங்க ஆந்திரா தெரிய போறது? ஓகே ரமேஷ் ஹாய்மா. வாருங்கள் சகோ ரமேஷ் வணக்கம் வணக்கம். ரமேஷ் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆஹ் அவர் ஆந்திராக்காரர். என்னது ராஜ்குமார் சாப்பிட்டீங்களா? தகடூர் தீனத்தையாளன் அன்பு அப்படின்னு மதியனை கூப்பிட்டுருக்கு. மதியனை யாது முறைன்னு கூப்பிட்டுருக்காங்க. தகடூர் தீன தயாரன் அன்பு அண்ணன் மதியண்ணா அப்படின்னு யாது முறைன்னு கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோ வணக்கம். சுசி சகோ அப்படின்னு யாது முறைன்னு கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை சகோ வணக்கம். சுசி என்ன கூப்பிட்டுருக்காங்க. அருணகிரி சகோ யாது முறைன்னு கூப்பிட்டுருக்காங்க. சகோதரர் சங்கர் அவர்களின் புதல்வி நேத்ராஸ்ரீ அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துகள். வளத்துடன் வாழ்க. பாசமலர் Harini and Renga சார்பாக.